இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு அரசர் தன்னுடைய பிறந்த நாள் விழாவிலே ஒரு பரிசு கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார். என்ன பரிசு? நிறைய சிறை கைதிகள் இருந்தார்கள். அதிலே ஒரு சிறை கைதியை எனது பிறந்த நாளிலே விடுதலை செய்வேன் என்று முடிவு செய்தார். ஆனால் எப்படி செய்வது? யாரை தேர்ந்தெடுப்பது? நிறைய கைதிகள் இருக்கிறாங்க, அதில் ஒருத்தரை எப்படி தேர்ந்தெடுப்பது? அப்போ ஒரு மத குருவை வரவழைத்து அவரிடம் தனது விருப்பத்தை தெரிவிக்கிறார் அரசர். அப்போ அவருடைய ஆலோசனைப்படி அந்த மதகுரு அங்குள்ள எல்லா கைதிகளிடமும் ஒரு பெட்டியோடு செல்கிறார். அந்த பெட்டிக்கு உள்ளே அரசர் முத்திரையிட்ட அந்த சீட்டு இருந்தது. அப்போ அந்த சீட்டை ஒவ்வொருவரிடமும் எடுக்க சொல்லுகின்றார். இதை எடுத்துக்கொள்ளுங்கள், மாலையிலே அரண்மனையிலே அரசரை சந்தித்து அவரிடம் கொடுத்து நீங்கள் விடுதலை பெற்று திரும்பி விடுங்கள் என்று சொல்லிவிட்டார். மாலை வேலையானதும் எல்லாம் வரிசையாக வர்றாங்க. எல்லா கைதிகளும் வரிசையாக வருகிறார்கள். அரசர் பார்க்கிறார். ஆனால் ஒரு கைதி மட்டும் வரவில்லை. தனியே ஒரு மூலையிலே நின்று கொண்டிருந்தார். அவரிடம் சீட்டு இல்லை. அரசர், நீ வா, உனக்கு தனியாக சொல்ல வேண்டுமா, நீயும் அவர்களோடு சேர்ந்து வா என்று சொல்கிறார். ஐயா, என்னிடம் சீட்டு இல்லை. அப்போ பக்கத்தில் வரார். வந்து அதற்கான காரணத்தை அரசர் கேட்கிறார். ஐயா, அந்த பெட்டியிலே உள்ள இதிலே ஒரு சீட்டு குறைவாக இருந்தது. அப்போ நான் நினைத்தேன், இதை நான் எடுக்கவா அல்லது அந்த ஒரு கைதி, அவருடைய கைதி, அந்த கைதியினுடைய குடும்ப சூழல் மிகவும் மோசமானது. மனைவி, பிள்ளைகள், முதிர்ந்த பெற்றோர்கள், இவரெல்லாம் அவர்தான் கவனிக்க வேண்டும். ஆனால் ஏதோ அறியாமல் செய்த தவறினால் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ அவருக்கு கொடுத்தால் என்ன என்று நான் நினைத்து நான் தான் அந்த சீட்டை அவருக்கு கொடுத்தேன். அதனால் ஒன்று குறைவாக இருப்பான், எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ அரசர் இவர் செய்த இந்த செயலை பார்த்து கொண்டு, நீர்தான் சரியான ஆள், நான் தேடியது உன் போன்ற ஆளைத்தான், எனவே உன்னை நான் விடுதலை செய்கிறேன் என்று சொன்னார். அப்ப அந்த கைதி, ஐயா வேண்டாம், நான் அதை விரும்பவில்லை என்று சொன்னார். விடுதலை செய்கின்ற பொறுப்பை என்னிடம் விட்டு விடுங்கள், நீங்க எனக்கு கொடுத்தது ரைட், ஆனால் எனக்கு வேண்டாம், என்கிட்ட விட்டுருங்க, நான் பார்த்துக்கிட்டுறேன். சரி என்று அரசர் சொன்னார். உடனே அவர் யோசித்தார், நமக்கு விடுதலை, நம்ம நோக்கு அடிபட்டு போயிடும், நம்ம வந்து அவருடைய அந்த கைதி சிறை பெற்று பெற்றோர் பிள்ளைகள்லாம் பார்த்துக்கிடணும், கவனிக்கணும், ஏன்னா கவனிக்கிறதுக்கு வேறு ஆள் இல்லை, பிள்ளைகள்லாம் நடுத்தருவில் நிற்குது, நம்ம அதுக்காக தான் சீட்டையே கொடுத்தோம், அப்போ விடுதலை கிடைக்குது, அப்போ அவருக்கே கொடுத்துடலாம் என்று எண்ணி அந்த கைதியை விடுதலை செய்யுங்கள் என்று அரசரிடம் சொன்னார். இப்போ அரசர் சொன்னார், நல்லா யோசித்து பார்த்தியா? ஆமாண்டவர். நீ வாழ்க்கை ஃபுல்லாக அந்த ஜெயிலில் தான் இருக்கணும், ஓகேவா?
ஓகே அப்படின்ட்டு. அப்போ அந்த கைதிக்கு விடுதலை கொடுத்தார் அரசர். அவர் போய் தனது மனைவி, பெற்றோர்கள், பிள்ளைகளோடு சந்தோஷமாக இருந்தார். இந்த கைதியை சிறைத்துறை அதிகாரியாக அவர் உயர்த்தினார். இவருடைய அந்த இரக்க செயல், இவருடைய கரிசனை, மற்றவர்கள் மேல் உள்ள கரிசனை, மற்றவர்கள் துன்பத்தில் அவர்கள் நிலையை உணர்ந்து அந்த இடத்திலே இந்த கைதி தான் நின்று பார்த்தார். அப்போ இவர்தான் சிறையை கண்காணிக்கக்கூடிய சிறப்பானவர் என்பதை உணர்ந்து ஏற்பாடு செய்தார். அன்புக்குரியவர்களே, இன்று நாம் பாஸ்கா காலத்தின் இரண்டாம் ஞாயிறு வழிபாட்டிலே இருக்கிறோம். இறை இரக்க ஞாயிறு, உயிர்த்த ஞாயிறுக்கு அடுத்த ஞாயிறு இறை இரக்க ஞாயிறாக சிறப்பிக்கப்படுகிறது. மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர்.
இரக்கமுடையோர் பேறு பெற்றோர். அவர்கள் சாதாரணமாக அல்ல. நாம யார் மேல இரக்கப்படுறோமோ நாம பேறு பெற்றவர்களாக நாம் மாறுகிறோம். அதே நேரத்தில் நமக்கும் அந்த இரக்கம் கிடைக்கும். நமக்கு பின்னால நாம ஒருத்தரை கரிசனையோடு பார்த்து அவங்க இடத்துல நின்று யோசித்து நாம சில காரியங்களை செய்தால் நமக்கும் அது கிடைக்கும். லூக்கா நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 36வது வசனம். உங்கள் தந்தை இரக்கமுடையவராக இருந்தது போல நீங்களும் இரக்கமுடையவர்களாக இருங்கள். தந்தையாக இறைவன் நம் மீது இரக்கம் கொண்டார். அதனால்தான் தனது ஒரே பேரான மகனையே உலகிற்கு அனுப்பினார். இந்த உலகத்தின் மீது அன்பு கூர்ந்ததால் தன் ஒரே பேரான மகனையே இந்த உலகிற்கு அனுப்பி வைத்தார். அந்த அளவிற்கு அன்பு கூர்ந்தார். அப்ப இரக்கம். அப்ப இந்த மக்கள் பாவிகளாக இருக்கிறார்கள், இவர்கள் மீட்பு பெற வேண்டும் என்று தந்தையாக இறைவன் நம் இடத்திலிருந்து யோசிக்கின்றார். எனவே இவர்களுக்கு மீட்பு தேவை என்று. அதே போல ஆண்டவர் இயேசு எல்லா மக்களினுடைய பாவங்கள், எல்லா மக்களுக்காக தன் உயிரை கொடுக்க வேண்டும். அப்ப ஆண்டவர் இயேசு யோசித்தார். மக்களுடைய நிலையிலிருந்து யோசித்து தன் உயிரையே கொடுத்து இறந்து, பாடுபட்டு இறந்து உயிர்த்தெழுந்து இன்று நமக்காக இன்றும் இருக்கிறார். அதைத்தான் நாம் இறை இரக்க ஞாயிறாக நாம் கொண்டாடுகின்றோம். அந்த கடவுளுடைய ஒரு இரக்க செயல், அவருடைய விலை மதிப்பில்லாத இரத்தம், அவருடைய துன்பம் பாடுகளினால் நாம் மீட்கப்பட்டோம். அவருடைய இரக்கத்தால் நாம் விடுதலை பெற்றோம். அவருடைய இரக்க செயல்களினால் நாம் இன்று புதுப்பிறப்பாக உயிர்த்தெழுந்த மக்களாக நாம் இருக்கிறோம். அதைத்தான் இந்த இறை இரக்க ஞாயிறினுடைய அடிப்படையாக அதை நாம் சிறப்பாக நாம் கொண்டாடுகின்றோம். எனவே இந்த நாளிலே நம்மையும் இரக்கமுடையவர்களாக இருக்க ஆண்டவர் அழைப்பு விடுக்கிறார்.
நம்மையும் இரக்கமுடைய. ஒருத்தர் நோயில் இருக்கிறாங்கன்னா அந்த நோய் எனக்கு வந்தால் எப்படி இருக்கும், எவ்வளோ கஷ்டப்படுவோம். அப்போது அதை உணர்ந்து நாம் அவரிடம் சென்று அக்கறையோடு அவரை கவனித்துக் கொள்வது, அவரோடு உரையாடுவது, அவருக்கு சில இரக்கம் நிறைந்த காரியங்களை செய்வது, இதுதான். அப்போ இரக்கம், கரிசனை, இது வயிற்றிலிருந்து உருவாக வேண்டும். தாயின் வயிற்றிலிருந்து உருவாகக்கூடியதுதான் இந்த இரக்கம் என்று சொல்வார்கள். இது தாய்க்கு அதிகமாக வரும். ஒரு குழந்தையை பெற்றெடுத்த தாய்க்கு தெரியும் தாயினுடைய நிலை. தாய் அந்த குழந்தைக்கு இப்போ என்ன இருக்குது, அது அழுதா சிரிக்குதா, அது என்ன கஷ்டப்படுது, என்ன தேவையில் இருக்குது அப்படிங்கிறது தாய்க்கு தெரியும். அதுதான் இரக்கம். அதே போலத்தான் ஆண்டவர் இயேசு நமக்கு தெரியும். ஆண்டவர் இயேசுவுக்கு தெரியும் தமது பிள்ளைகளாகிய இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரும் என்ன வேதனைப்படுகிறார்கள், இந்த பிள்ளைகளுக்கு இப்பொழுது என்ன தேவை என்று ஆண்டவர் இயேசு தெரியும். அதற்தான் அந்த இரக்கம். எனவே நாமும் அதே போல அந்த இரக்கத்தை நாம் கொண்டிருக்க வேண்டும். ஒரு கரிசனை, அடுத்தவர் பாருள்ள அக்கறை. இன்று நாம் நினைவு கூறும் திருத்தந்தை பிரான்சிஸ் உலகம் முழுவதும் அவர் இன்று இந்த ஒரே ஒரு செயலுக்காக, இந்த இரக்க செயலுக்காக இன்று உலக மக்களினுடைய மனதிலே நீங்கா இடம் பிடித்தவராக இருக்கிறார். ஏறக்குறைய 140 கோடி கத்தோலிக்க கிறிஸ்தவனுடைய தலைவர் திருத்தந்தை பிரான்சிஸ். அவர் வாழ்ந்த காலத்திலே முழுக்க முழுக்க எளிமையோடும் தாழ்ச்சியோடும் வாசிக்கிறோம். பவுலடியார் பிலிப்பியர்கள் எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 6வது வசனம்.
ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார்.
அப்போ இந்த எளிமை, தாழ்ச்சி, கடவுள் அந்த நிலையில் இல்லாமல் அவர் எவ்வளவு அடிமை நிலை போன்று சிலுவையை எடுக்க முன் வந்தார். அதே போலத்தான் திருத்தந்தை பிரான்சிஸ் தனக்குரிய பதவி, பட்டம், திருத்தந்தை அதெல்லாம் அவர் விரும்பவே இல்லை. எளிமையின் தாழ்ச்சியினுடைய மொத்த உருவமே இந்த திருத்தந்தை பிரான்சிஸ் என்று சொல்லலாம். எனவே அவர் கையெழுத்து இடும் பொழுது கூட பிரான்சிஸ்குஸ் என்றுதான் லத்தீன் மொழியிலே கையெழுத்திடுவார். சாதாரண பெயர் தான், திருத்தந்தை அப்படின்லாம் போட மாட்டார். ஆயர் அவர்கள் கையெழுத்து போடும் பொழுது பச்சை நிற அந்த எழுத்திலே அந்த மையை பயன்படுத்தி, அந்த பேனா மையை பயன்படுத்தி சிலுவை போட்டு அதற்கு பிறகு ஆயர் அவருடைய பெயர்களை எழுத வேண்டும். ஆயர் ஸ்டீபன் என்று அப்படி எழுத வேண்டும். அதே போல திருத்தந்தைக்கு தனிப்பட்ட ஒரு நிற மை கொண்ட ஒரு பேனா இருக்கிறது. அதிலே அவர் ஒரு சிம்பல் அதை போட்டு, அது ஒரு அடையாளத்தை போட்டு அவருடைய கையெழுத்தை திருத்தந்தை அப்படிலாம் போடணும். அப்போ அதெல்லாம் இல்லை, நான் அதெல்லாம் விரும்பலை. எப்படி ஒரு எளிமை பாருங்க. அவருடைய பெயரை மட்டும்தான் போடுறார், பிரான்சிஸ்குஸ், அதான் பிரான்சிஸ், அதான் அவர். அது கூட அவருடைய பெயர் அல்ல, அவருடைய இயற்பெயர் என்பதே வேறு. அவருடைய இயற்பெயர் என்னது? George Mario Bergoglio. George Mario Bergoglio, அதுதான் அவருடைய இயற்பெயர். பெற்றோர்கள் அவருக்கு இட்ட பெயர், ஞானஸ்நான பெயர். ஒவ்வொரு திருத்தந்தையர்களும் திருத்தந்தையாக மாறும் பொழுது தனது சொந்த பெயரை அல்ல, பொதுவான ஒரு பெயரை, புனிதர் பெயரை தேர்ந்தெடுக்க வேண்டும். எனவே இவர் தேர்ந்தெடுத்தது எந்த புனிதர் பெயரை? புனித பிரான்சிஸ் அசிசியாரினுடைய பெயரை தேர்ந்தெடுத்தார். முதல் முதலாக 266வது திருத்தந்தை. யாருமே இந்த பெயரை தேர்ந்தெடுக்கவில்லை. ஏனெனில் பிரான்சிஸ் அசிசியார் எல்லா புனிதர்களிலும் அவர் எளிமை, தாழ்ச்சி, அப்படிப்பட்ட ஒரு வாழ்வு வாழ்ந்தவர். எல்லா துறவற மடங்களுக்கும் அவருடைய ஒழுங்குமுறைகள் தான் இன்று பின்பற்றப்பட்டு வருகிறது. அவர் பெயரால் உள்ள பிரான்சிஸ் அசிசியார் சபை இன்று உலகம் முழுவதும் நிறைய இருக்கிறது. முதல் முதலிலே பழைய காலத்திலே முதல் முதலாக துறவு வாழ்க்கை வாழ்ந்து, காட்டிலே வாழ்ந்து, ஒருத்து ஒரு துறவு ஒருத்தல் வாழ்க்கையிலே ஒரு பயங்கரமான, அதனுடைய ஒரு ஆழமான, அதனுடைய ஒரு உச்சியாக, உச்சங்கட்டமாக, துறவு வாழ்க்கையினுடைய ஒரு உச்சகட்டமாக, ஏழை வாழ்க்கை, எளிமை வாழ்க்கையினுடைய உச்சகட்டமாக வாழ்ந்தவர் தான் பிரான்சிஸ் அசிசியார். அவங்க பிச்சை எடுத்து தான் சாப்பிட வேண்டும் அந்த அளவிற்கு காட்டிலே. ஆனால் அவர் எவ்வளோ பெரிய பணக்காரர் பிரான்சிஸ் அசிசியார். ஆனால் அவர் அப்படி வாழ்ந்து அவருடைய சீடர்களையும் அப்படி உருவாக்கினார். பட்டினி கிடப்பது, ஏழை எளிய வாழ், தங்களையே வருத்தி கொள்வது, காட்டிலே கிடைக்கின்ற உணவை, அது இல்லை கிடைக்கலன்னா வீடுடா போய் பிச்சை எடுத்து உண்பது, அந்த அளவுக்கு ஏழை எளிய சாதாரண ஆடை, கிழிந்த ஆடைகளை அணிந்து இன்று உலகம் முழுவதுமாக பிரான்ஸ் அசிசியார் சபை, அந்த துறவு மடம், அந்த அசிசியாருடைய ஒழுங்குமுறைகளை தான் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். நிறைய சபைகளை கொண்ட துறவு மடங்களுக்கு பிரான்ஸ் அசிசியாருடைய ஒழுங்குமுறைகள் தான் பின்பற்றப்பட்டு வருகிறது. அப்ப அந்த புனிதரை இவர் தேர்ந்தெடுக்கிறார். இதுதான் தாழ்ச்சி எளிமையினுடைய ஒரு உச்சகட்டம். பிரான்சிஸ் என்று தான் திருத்தந்தை ஆன முதல் நாளிலே அவர் தேர்ந்தெடுக்கிறார். 1936ஆம் ஆண்டு தென் அமெரிக்காவிலே அர்ஜென்டினா என்ற இடத்திலே இவர் பிறந்தவர். சாதாரண பெற்றோர்கள், நன்கு படித்தார். இளம் வயதிலே மிகவும் சிறப்பாக அவர் வளர்ந்தார். ஆனால் அவருக்கு ஒரு இளம் வயதிலிருந்தே ஒரு எளிய வாழ்க்கை இருந்தது. இவர் பொது பேருந்தில் தான் பயணம் செய்வார், பொது ரயில் பெட்டியில் தான் பயணம் செய்வார். அப்படி சிறிய காலத்திலே அந்த குடும்ப வாழ்க்கை அவரை இந்த ஏழை எளிய வாழ்க்கையிலே உந்தி தள்ள மிகவும் ஒரு உந்து சக்தியாக இருந்தது. குருவாக மாறுகிறார், சேசு சபை குருவாக மாறுகிறார்.
சேசு சபை குரு தான் என்பதை பற்றி அவர் பெருமை அடித்துக் கொள்ளவில்லை. ஏனெனில் அந்த சபையினுடைய நோக்கமே எல்லாம் அதிமிகு இறைவனின் மகிமைக்காக, நான் என்ன செஞ்சாலும் அது ஆண்டவருக்காக என்ற ஒரு நிலையிலே ஆயராக உயர்த்தப்படுகிறார். 18 ஆண்டுகள் ஆயராக இருந்தார். புவனோஸ் ஐரேஸ் என்கின்ற மறைமாவட்டத்தினுடைய பேராயராக அவர் பணியாற்றினார். அப்பொழுது மக்கள் அவருக்கு இட்ட பெயர் சேரி ஆயர். ஏனெனில் அதிகமாக சேரியில் வாழக்கூடிய மக்கள், குடிசையிலே வாழக்கூடிய மக்களோடு சென்று அதிகமாக பணி செய்தார். ஏழை ஆயர், சேரி ஆயர் என்று அவர் அழைக்கப்பட்டார். கர்தினாலாக மாறுகிறார், திருத்தந்தையாக மாறுகிறார். அவர் திருத்தந்தையாக மாறும் பொழுது அவர் முதல்ல சொன்னதைப் போல பெயரை பிரான்சிஸ் என்று எளிய ஏழ்மை வாழ்க்கைக்கான அந்த துறவு வாழ்க்கை தெரிந்து கொள்கிறார். அந்த பிரான்சிஸ் என்ற அந்த பெயருக்கு ஏற்ப, அந்த புனிதரனுடைய வாழ்விற்கு ஏற்ப இவர் தனது வாழ்விலே அவர் கடைசி வரை, சாகும் வரை அவர் நிலைத்து காட்டினார். அவர் திருத்தந்தையாக பொறுப்பேற்ற நாளிலிருந்து அவர் இறக்கும் வரை அந்த எளிமை, ஏழ்மை, சாதாரண இரக்கம் நிறைந்த பண்புகள் இவைகளால் அவர் வாழ்ந்து அணி செய்தவர் பிரான்சிஸ் அசிசியார். திருத்தந்தை கன்று கொடுக்கப்பட்ட பெரிய சொகுசு மாளிகை, அதை உதறி தள்ளிவிட்டார். சாதாரணமாக விருந்தினர்கள் தங்கக்கூடிய விருந்தினர் அறையிலே அவர் தங்கினார். கெஸ்ட் ரூம் எல்லா இடங்களிலும், கன்னியர் மடங்களிலும், எல்லா அருட்தந்தையர்கள் இல்லத்திலும், ஆயர் மடங்களிலும் அந்த விருந்தாளிகளுக்கான அறை என்று இருக்கும். வழிப்போக்கர்களாக இருக்கலாம், ரொம்ப நீண்ட தூரம் பயணமாக வரக்கூடியவர்களாக இருக்கலாம். அவங்க வந்து ஓய்வெடுத்துட்டு செல்வதற்காக ஒரு அறை எப்பொழுதுமே இருக்கும். எல்லா துறவு மடத்திலையும் எல்லா அருட்பணியாளர்கள் இல்லத்திலும் இருக்கும் கெஸ்ட் ரூம். நாம வீட்டில் அப்படி அது வைக்கிறது இல்லை, நம்ம எல்லாமே பொதுவாக இருக்கிறோம் நம்ம பகுதியில். அங்கே இயேசு வாழ்ந்த காலத்தில் பாலஸ்தீனாவிலெல்லாம் அதற்குன்னு ஒரு அறை இருந்துச்சு. ஏன்னா விருந்தினருக்கான ஒரு அறை தனியாக இருக்கும். நீண்ட தூரம் வழிப்போக்கராக வர்றவங்களுக்குன்று ஒரு அறை இருக்கும், சரிதானே? அது வந்து மேலே இருக்கும், மேலே கொடுத்துருவாங்க விருந்தினர்களுக்கான அறை. கீழே சாதாரணமாக இருப்பாங்க. இது இந்த பழக்கம் இது மேலை நாடுகளெல்லாம் அதிகமாக உண்டு. மேலை நாடுகளில், கிழக்கத்திய நாடுகளெல்லாம் கெஸ்ட் ரூம் உண்டு. அப்போ இப்போ மற்ற நிறைய வெளியூர்கள், வெளிநாட்டுகளிலிருந்து வர்றாங்க, ஆயர்கள் வர்றாங்க, குருக்கள் வர்றாங்க தங்கணும் அப்படின்னா அப்போ ஓய்வறை, அப்போது அந்த விருந்தினர் இடம் மாளிகை என்று இருக்கும். அதில் நிறைய அறைகள் இருக்கும். அப்போ அதில் ஒரு அறையை தன்னை ஒரு விருந்தாளியாக, ஆனால் அவர் தான் அங்கே தலைவர், உலக கத்தோலிக்க கிறிஸ்தவருடைய தலைவர், அவர் தான் அந்த இடத்துக்கே பெரிய ஜாம்பவான் என்று சொல்லலாம். ஆனால் அவர் விருந்தாளிகள் தங்கக்கூடிய அந்த அறையிலே அவர் தங்கி எளிமையை, தாழ்ச்சியை தனதாக்கி கொள்கிறார் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். அதேபோல் அவருக்கு கொடுக்கப்பட்ட வாகனம் சொகுசு வாகனம், விலை உயர்ந்த வாகனம், அதை நிராகரித்து விட்டு சாதாரண வாகனத்தை எனக்கு கொடுங்கள் என்று சொன்னார். நம்ம அடக்க சடங்கில் கூட நாம் பார்த்திருக்கலாம், சாதாரண ஒரு வாகனம் தான் வந்துச்சு. என்ன பழைய அந்த காலத்து பழைய மாடல் கொண்ட ஒரு அம்பாசிடர் கார்டு மாதிரி என்ன ஒரு இது வந்துச்சு.
முதல்ல அதை பார்க்கும் பொழுது அந்த அடக்கம் செய்கிற இடத்துக்கு ஏதோ போய் அவங்க ஒத்திகை பார்த்துட்டு வராங்க போலுக்கு அந்த வாகனம் அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். அப்படிதானே? சாதாரண ஒரு வாகனமாக தான் இருந்துச்சு. பார்த்தா அதில் தான் அவர் கொண்டு வராங்க. அவ்வளோ ஒரு எளிமை. அப்போது அந்த வாகனம், அதே போல் அவர் அணியக்கூடிய அந்த சிலுவை கூட, திருத்தந்தைக்கென்று ஒரு சிலுவை உண்டு. ஆனால் கர்தினால் அவர் இருக்கும்போது என்ன போட்டிருந்தாரோ அதே தான் அவர் போட்டிருந்தார். அதே போல் ஒரு சில அந்த பதவி, அந்த திருத்தந்தைக்கான ஒரு சில இதுகள், ரொம்ப ஆடம்பரமான ஆடைகள்லாம் அவர் அணியவே இல்லை. சிம்பிளாக எளிதாக ஒரு ஆடைகளை தான் அவர் அணிந்தார். சாதாரண உணவு, நல்ல ஒரு சிறப்பான ஒரு அந்த பெயருக்கு ஏற்ற ஒரு வாழ்வை வாழ்ந்து வந்தார். அவர் முதல் முதலிலே அவர் செய்த ஒரு பெரிய மாபெரும் ஒரு இரக்கச் செயல், ஒரு ஏழை எளிமையான ஒரு செயல், பெரிய வியாழன் அன்று பாதம் கழுவும் சடங்கிலே பெண்களுக்கு பாதங்களை கழுவினார். இதுவரைக்கும் யாரும் செய்யாத ஒன்று. பெண்களும் திருச்சபையிலே கடவுளுடைய பிள்ளைகள், ஆணுக்கு சமமானவர் என்பதை பெண்களுக்கு பாதம் கழுவினார். அடுத்த ஆண்டு சிறை கைதிகளுக்கு பாதங்களை கழுவினார். சிறு பிள்ளைகள், இப்படி எல்லோரும் சமம் என்பதை தனது இரக்க செயல்களால் அவர் காட்டுகின்றார். அதே போல சிறை கைதிகளை சென்று சந்திப்பது, மருத்துவமனையில் நோயாளிகளை சென்று சந்திப்பது இவருடைய வழக்கமாக அது இருந்தது. அகதிகள், ரோமாபுரிக்கு பக்கத்து ஊர்களிலே ஏற்பட்ட பிரச்சனைகளெல்லாம் பக்கத்து நாடுகளிலிருந்து அகதிகளாக வருவார்கள். அப்பொழுது கப்பலிலே வர வேண்டும். அப்போ படகிலே வரும் பொழுது கப்பல் உடைந்து படகு கவிழ்ந்து நிறைய விபத்துகள்லாம் இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் அவர் அந்த தீவிற்கு போய் அங்கே அவங்களுக்காக ஜெபம்லாம் செய்திருக்கிறார். அதே போல் அவங்கள் மிகவும் பத்திரமாக பாதுகாப்பாக வர வேண்டும் என்பதற்காக நிறைய ஏற்பாடுகள் செய்து அவர்களுக்கு குடியேறுவதற்கு நல்ல ஒரு இடம் தயாரித்து கொடுத்து, எனவே அகதிகள் மீதுள்ள அக்கறை கொண்டவர் இந்த திருத்தந்தை. அதே போல புலம்பெயர்ந்தவர்கள், தொழிலுக்காக மற்ற வசதிகளுக்காக ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு புலம்பெயர்ந்து வந்தவர்கள், அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதிலே மிக தெளிவாக இருந்தவர். அமேசான் காடுகளிலே உள்ள பழங்குடி மக்களை சென்று சந்தித்தார். அப்பொழுது அவருக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. அவங்களுக்கு கடவுள் யாருன்னே தெரில, இயற்கை மரம் செடி கொடிகளை தான் கடவுளாக வணங்கிட்டு இருந்தாங்க. அப்போது அவர்களை தனது அங்கு ரோமாபுரியில அந்த வத்திக்கான் பேதுரு அந்த சதுக்கத்திற்கு கூப்பிடுகிறார். அங்கு கூப்பிட்டு அங்கு அவர்களுக்கு ஒரு மாநாடு நடத்துகிறார். நடத்தி கடவுள் யார் என்பதை பற்றி, உண்மை கடவுளை பற்றி அவர்களுக்கு விளக்கம் கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர் ஒளியேற்றினார். அதே போல பல நாடுகள் மதங்களை சார்ந்தவர்கள் எல்லாரிடமும் நல்ல ஒரு நட்புறவு கொண்டிருந்தார். துருக்கி நாட்டிற்கு சென்று அங்குள்ள அதிபரை சந்தித்து அந்த மக்களோடு நல்லிணக்கத்தை உருவாக்கியவர். முஸ்லிம் நாடு என்று சொல்லலாம். எனவே அது முதல் திருத்தந்தை என்று சொல்லலாம். துருக்கி நாட்டிற்கு சென்ற முதல் திருத்தந்தை. நமது இந்திய நாட்டிற்கு வருவதற்கு மிக ஆசைப்பட்டார், ஆனால் அனுமதி வழங்கப்படவில்லை. எனவே எல்லா மதம், இனம், மொழி சார்ந்த எல்லா இள மக்களுக்கும் ஒரு சிறந்த மக்கள் போப், மக்கள் திருத்தந்தை என்று எல்லா மக்களாலும் அழைக்கப்படுகிறார். அதே போல இவர் ஒரு சமாதான புறா.
இந்த நடந்து கொண்டிருக்கக்கூடிய ரஷ்யா உக்ரைன் போர் மற்றும் காசா இஸ்ரேல் போர் இவைகளுக்காக ஜெபித்தவர், நாட்டு தலைவர்களோடு பேசி அமைதி ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னவர், தீவிரவாதம் அறவே இந்த நாடுகளிலிருந்து வெறுக்கப்பட வேண்டும் என்று சொன்னவர், அதே போல போர் அழிவுகள் இருக்கவே கூடாது அதை வெறுத்தவர் இந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். அவருடைய அடக்க சடங்கு நிகழ்வுகளை நேற்றைய தினம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எனவே ஏறக்குறைய 150 நாடுகளிலிருந்து உலக தலைவர்கள் வந்திருந்தார்கள். நமது நாட்டிலிருந்தும் நமது நாட்டு பிரதிநிதி சார்பாக இந்திய நாட்டினுடைய அதிபர் திரௌபதி முர்மு, திருமதி என உயர் திரு திரௌபதி முர்மு அவர்களும் அதிலே அவர்கள் பங்கேற்றார்கள். அப்படி மக்கள் மனதிலே, பல நாடுகளினுடைய மக்கள் மனதிலே நீங்கா இடம் பிடித்தவர் இந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். தனது அடக்கம் சடங்கிலே அவர் சொல்வார், 100 ஆண்டுகளுக்கு பிறகு வாடிக்கன் நகருக்கு வெளியே அடக்கம் செய்யப்பட்ட முதல் போப் இவர் திருத்தந்தை பிரான்சிஸ். எல்லா திருத்தந்தையர்களும் அந்த வாட்டிகான் புனித பேதுரு பேராலயத்தில் இருக்கக்கூடிய அந்த உள்ள குகையிலே இருக்கும் திருத்தந்தையர்களுக்கென்று ஒரு உயர்ந்த ஒரு இடத்திலே அந்த அடக்கம் செய்யக்கூடிய இடம் இருக்கும், அங்குதான் அடக்கம் செய்யப்படுவார்கள், அதுதான் வழக்கம். ஆனால் அது வேண்டாம், எதுலையுமே அதுலேயும் ஒரு தாழ்ச்சி, ஒரு எளிமை, அங்கே ஒரு உயர்ந்த இடத்துல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே, ஏன்னா வாட்டிகன் நகருக்கு வெளியே 4.7 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய மேரி மேஜர் பசிலிக்கா பேராலயம், அங்கு நான் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று அவர் கடைசி தனது இறுதி விருப்ப ஆவணத்திலே அவர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அங்கு அடக்கம் செய்தார்கள். அவருடைய இறுதி விருப்ப ஆவணம் அதிலே என்ன எழுதப்பட்டிருந்தது? இந்த லாஸ்ட் உயில், எனது அடக்க செலவு இவை திருச்சபையினுடைய பொது பணத்திலிருந்து எடுக்க வேண்டாம், மக்கள் பணத்திலிருந்து எடுக்க வேண்டாம், நன்கொடையாளர்களுடைய உதவியை வைத்துக்கொண்டு அதிலிருந்து இந்த அடக்க செலவை பார்த்து கொள்ளுங்கள். எனவே திருச்சபை இந்த பொது பணத்திலிருந்து எடுக்க வேண்டாம் என்று சொன்னார். அதே போல் அடக்கப்பெட்டி ஓக், பேதுரு, ஒலிவ மரம் இவைகளால் விலை உயர்ந்த இந்த மரங்களால் செய்யப்பட வேண்டாம், சாதாரண மரப்பெட்டியால் செய்தால் போதும் என்று எழுதியிருந்தார். அதே போல அந்த பெட்டியிலே விளிம்பிலே வழக்கமாக விலை உயர்ந்த அந்த விளிம்பு பகுதி வந்து மிகவும் விலை உயர்ந்த நிறைய அந்த என்ன சொல்றது உலோகத்தால் செய்யப்பட்ட, சில நேரத்தில் வெள்ளி இருக்கும், சில நேரத்தில் தங்கம் கூட இருக்கும், அப்படி இருக்கும் அந்த அந்த விளிம்பு பகுதி. ஆனால் இவர் வெறும் துத்தநாக தகடு மட்டும் அந்த விளிம்பிலே வைத்து கொண்டால் போதும் என்று மிகவும் எளிமையான முறையில். அதே போல என்னுடைய அடக்க சடங்கு பவனியில் எல்லாமே எளிமையாக ஆடம்பரம் இல்லாமல் அலங்காரமின்றி நடைபெற வேண்டும் என்று அவர் அதிலே எழுதியிருந்தார். அதே போல அவர் இந்த தனது பெட்டியிலே அந்த பெயர் திருத்தந்தை பிரான்சிஸ் அப்படி எல்லாமே அந்த பெயர் பட்டங்கள் அது எதுவுமே இல்லாமல் வெறும் பிரான்சிஸ்குஸ் அவர் கையொப்பமிட்ட அது மட்டும்தான் எழுதப்பட வேண்டும், பொறிக்கப்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டதற்கிறங்க அவ்வாறு செய்தார்கள். ஆக அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை முழுவதுமாக இந்த எளிமை, தாழ்ச்சி இவைகளிலே இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அவர் அடக்கம் செய்யப்பட வேண்டிய இடம் மேரி மேஜர் பேராலயம். அது பனிமாதா ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது. ரோமையிலே பனி படர்ந்த காலத்திலே கொள்ளை நோய்கள் இருந்தது. அப்பொழுது மாதா காட்சி கொடுத்து அந்த கொள்ளை நோயிலிருந்து அந்த உரோமை நகரம் முழுவதுமே பாதுகாத்தார். எனவே அதன் நினைவாக அந்த ஆலயமானது, மேரி மேஜர் ஆலயமானது கட்டப்பட்டது. இது மிக பழமையான ஒரு ஆலயம். இதுதான் முதல் முதலிலே உலகத்திலே கட்டப்பட்ட முதல் மாதா கோவில். எல்லா ஆலயங்களுக்கும் தாய் கோயிலாக இருக்கிறது. கிபி 450 கட்டப்பட்டது. 4ஆம் நூற்றாண்டிலே கட்டப்பட்ட ஒரு பழமையான முதல் முதலிலே அன்னைக்கு கூட கட்டப்பட்ட ஒரு ஆலயம். அதுதான் இந்த ஆலயத்தினுடைய ஒரு சிறப்பம்சம். இந்த ஆலயத்தின் மீது தனிப்பட்ட ஒரு பற்று கொண்டிருந்தார் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். தான் பயணத்தை தொடங்கும் பொழுதும் பயணத்தை முடிக்கும் பொழுதும் அந்த ஆலயம் சென்று ஜெபம் செய்துவிட்டு தான் அவர் செல்வார். அதே போல மருத்துவமனையிலே அவர் கடைசி நேரத்திலே நோய்வாய்ப்பட்டு நுரையீரல் தொற்று வியாதியினால் நோயப்பட்டு போராடி கொண்டிருந்து அதிலிருந்து காப்பாற்றப்பட்டு வந்தவுடனே முதல் முதலிலே அந்த மேரி மேஜர் ஆலயத்தில் சென்று ஜெபம் செய்துவிட்டு தான் தனது அறைக்கு அவர் செல்லுகிறார். அப்படி தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமாக ஒரு சிறந்த எளிமையான சிறப்பான ஒன்றாக இருந்தது. அவர் சொல்லுவார், ஏழை கோயில், ஏழைகளுக்கான கோயில் என்று அதை சொல்லுவார். நான் ஏழையாக பிறந்தேன், ஏழையாகவே வாழ்ந்தேன், ஏழையாகவே மரிப்பேன் என்று அவர் சொல்லுவார். அந்த ஆலயத்திலே அவருடைய அடக்கச்சடங்கு அடக்கப்பட்டியானது அங்கு இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த திருத்தந்தை பிரான்சிஸ் இவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பண்பு தாழ்ச்சி, எளிமை, இரக்கம், அடுத்தவர் பால் உள்ள ஒரு கரிசனை. லூக்கா நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 14வது வசனம்.
இயேசு பரிசேயர் அல்ல, வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார். ஏனெனில் தம்மை தாமே உயர்த்துவோர் தாழ்த்தப் பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்தப் பெறுவர் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
அப்போ தம்மை தாமே தாழ்த்தி கொண்ட இந்த பிரான்சிஸ் இன்று உலகம் முழுவதும் திருச்சபையால் மக்களால் உயர்த்தப்பட்டிருக்கிறார். நாம் உயர்த்த தேவையில்லை. நாம தாழ்த்தி, நம்மையே தாழ்த்தி எளிமையாக வாழ்ந்தால் நாம் உயர்த்த தேவையில்லை. இந்த உலகம், இந்த மக்களே நம்மை உயர்த்தி பேசும். ஆனால் இந்த மண்ணக வாழ்விலே நாம் தான் உயர்ந்தவர்கள், நான் சொல்வதுதான் சரி, நான் தான் பெரிய அரசர், நான் தான் எல்லாம், என்னால் எல்லாம் முடியும் என்று நம்மையே நாம் உயர்த்தி கொள்ளும் பொழுது, அந்த உயர்வு மனப்பான்மை இருக்கும் பொழுது நாம் இயல்பாகவே சாதாரணமாகவே நாம் தாழ்த்தப்படுவோம். எனவே இந்த திருத்தந்தை பிரான்சிஸ் எளிமை தாழ்ச்சியினுடைய மொத்த உருவம், இரக்க செயல்களினுடைய இரக்கத்தினுடைய ஒரு மொத்த உருவம். எனவே இவருடைய பண்புகளை நாம் நமது வாழ்விலே பின்பற்றுவோம். நமது அன்றாட நிகழ்வுகளிலே, அன்றாட வாழ்க்கையிலே இந்த தாழ்ச்சி, இந்த எளிமை என்கின்ற ஒரு புண்ணியம் இருக்கிறதா என்பதை சிந்தித்து அதை பின்பற்றுவோம். அதையே நாம் நமதாக்கிக் கொள்வோம். ஆமென்.